Hi, this is Vijay. Welcome to superfansoption. Superfansoption அப்படிங்கிற சேனல் வந்து எங்களுடைய கட்டண சேவை பற்றிய விளம்பர பதிவாக தான் வருமே தவிர இதில் வந்து பங்குச்சந்தை கொடுத்த செய்திகளோ தகவல்களோ வேறு எதையும் எதிர்பார்க்குறீங்க. இது வந்து முழுக்க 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 எங்களுடைய அனுபவ விளம்பர பதிவு. ஸோ இதை புரிஞ்சுக்கிட்டு வீடியோ பார்க்குறவங்க பாருங்கள், மற்றவங்க வீடியோ பார்க்க தேவையில்லை. சூப்பர் ஃபேன்ஸ் ஆப்ஷன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, வெறும் 10K 10,000 ரூபாய் கேபிட்டல் வச்சுக்கிட்டு இதுக்குள்ளே நம்ம எதாவது பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக லைவ் மார்க்கெட்டில் ஸ்டாக் ஆப்ஷனில் entry price, target price and related அப்டேட்டோட வாட்ஸ்அப்பில் இந்த அகடமிக் லேர்னிங் டிப்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். I repeat, this is academic learning tips. உங்கள் விருப்பத்தின் பேரில் இதை நீங்கள் உங்கள் ட்ரேடிங்கில் பயன்படுத்தலாம். But this is academic learning tip. So இது என்னென்னா, ஒரு மாதத்துக்கு 30 வரும். இந்த 30மே ரொம்ப லோ ப்ரைஸில் இருக்கும். லோ ப்ரைஸ் இந்த சென்ஸ், ஒரு சமயத்தில் ஒரு லாட் எடுத்து ட்ரேட் பண்ணுறதுக்கு 600 ருபீஸோ 800ஓ 1000ஓ 1500ஓ 2000ஓ அவ்வளோதான் தேவைப்படும். அப்போ எதுக்காக 10K அப்படின்னா, 10,000 ரூபாய் இருந்தால் ஒரு கம்ஃபோர்ட் ஜோன் இருக்கும், அதுக்குள்ள நம்ம ட்ரேட் பண்ணி வந்துடலாம் அப்படிங்கிற தான். இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் பற்றி எப்போ நான் பேசினாலும் 3 ஹைலைட் சொல்லிகிட்டே இருப்பேன், எங்கே பேசினாலும் சொல்லிகிட்டே இருப்பேன். இந்த first highlight, the working capital itself very low, as I said 10K. 10,000 ரூபாய்க்கு மேலே ஒரு பைசா கூட தேவைப்படாது. இதுவே முழுக்க முழுக்க போதுமானது. அது மட்டும் இல்லாமல் நல்லா இருக்கே அப்படின்னு கூடுதலாக ஒரு பைசா கூட இதில் போட்டுறக்கூடாது அப்படிங்கிறது இதில் உள்ள சேஃபான டிசைனு. ரெண்டாவது ஹைலைட், எல்லாரும் பண்ணக்கூடிய ட்ரேடிங் மாதிரி இல்லாமல் மாற்றி லேட்ரலாக யோசித்து ஒரு சேஃப் ட்ரேடிங் மெத்தடை சேர்த்து எம்ப்ளாய் பண்ணும்போது அது டைம்லி ட்ரேடிங்காக இருக்கலாம், இல்லை பிடிஎஸ்டியாக இருக்கலாம், இல்லை ஃபியூ டேஸ் ஹோல்டிங்காக இருக்கலாம், இல்லை இன்ட்ராடேயாக இருக்கலாம். இன்ட்ராடேயில் கூட 3 to 7 மினிட்ஸில் பெரிய ப்ராஃபிட் புக் பண்ணக்கூடிய வாய்ப்பாக இருக்கலாம். அப்படிலாம் இருந்தால், அப்படிலாம் பண்ணுனா இதில் லாஸ் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். அப்படியே வந்தாலும் அது ரொம்ப நெக்லிஜிபிளாக இருக்கும். மூணாவது ஹைலைட், அது ரொம்ப சூப்பர். யாராவது ஒருத்தர் சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா நிச்சயம் அவங்களுக்கான இருக்க தான் செய்யுது. அதனால் என்னமோ தெரியாது, அடுத்தடுத்த மாதங்களுக்கான சப்ஸ்கிரிப்ஷன் சப்ஸ்கிரைபர் தொடர்ந்து ரெனியூ பண்ணி நம்ம கூடவே ட்ராவல் பண்ணிட்டே இருக்காங்க. இன்னும் இந்த பழைய சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, நாங்களும் திரும்ப திரும்ப சப்ஸ்கிரைப் பண்ணுறோன்னு ஒவ்வொரு மாதம் சப்ஸ்கிரிப்ஷன் ரெனியூ பண்ணி நம்ம கூடவே ட்ராவல் பண்ணிட்டே இருக்காங்க. ஸோ இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் ரொம்ப அமேசிங்காக போயிட்டுருக்கு. சப்போஸ் உங்களால் ட்ரேடிங் பண்ணுறதுக்கு நேரம் இல்லை, பிஸியாக இருக்கிறீங்க, இல்லை நைட் ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணுறீங்க, இல்லை ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கிறீங்க, இல்லை ஃபாரின் கண்ட்ரியில் எங்கேயோ ஒர்க் பண்ணுறீங்க, அந்த டைம் ஜோன் நமக்கு ஒத்து வராமல் இருக்குது, அப்படியெல்லாம் இருந்தால் ஷேர் மார்க்கெட்டில் போய் ட்ரேடிங்கே பண்ணாமல் பணம் சம்பாதிப்பதற்கு ஏதாச்சும் ஒரு எளிய வழி இருக்க நேர்மையாக யோசித்து டிசைன் பண்ணுறது தான் சூப்பர் ஃபென்ஸ் பென்னின். இன்னொன்று, இந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னியில் ட்ரேடிங்கே கிடையாது. சின்ன சின்ன பென்னி ஸ்டாக்ஸ் 5 பைசாலேருந்து 29 ரூபாய் வரைக்கும் உள்ள விலைகளை அப்படியே வாங்கி வச்சுக்க வேண்டியதுதான். ஸோ இந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னி ரொம்ப அமேசிங்காக போயிட்டுருக்கு. சூப்பர் ஃபென்ஸ் பென்னியில் ஜாயின் பண்ணுறதுக்கான சப்ஸ்கிரிப்ஷனும் 7,999 per month. So எது வேணுமோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Super fence option really amazing, நல்லாயிருக்கு. சூப்பர் ஃபென்ஸ் பென்னி அதை விட நல்லா போயிட்டுருக்கு. ரெண்டையுமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இப்போ இந்த வீடியோவில் இப்போ ரீசெண்டாக நம்ம பண்ண ஒரு அச்சீவ்மெண்ட்டை ஷேர் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ. நான் முதலே சொல்லிட்டேன், இது வந்து ஒரு விளம்பர பதிவாக, அனுபவ பதிவாக தான் இருக்கும். இதில் ஷேர் மார்க்கெட் நியூஸ் எதுவும் கிடையாது. நாங்கள் என்ன செஞ்சோம், நம்ம என்ன சேவை பண்ணுறோம் அப்படிங்கிற பற்றி தான் வரும். இப்போ ரீசெண்டாக என்ன பண்ணோம் அப்படின்னா, இந்த ஜூலை 1ஆம் தேதி வந்து ஏஷியன் பெயிண்ட்ஸ் கால்ஸ் கொடுத்துருந்தோம். அந்த கால் என்னாச்சு அப்படின்னு பார்த்தா, அதில் வந்து சொன்ன பையிங் ப்ரைஸ் வந்து 6 ரூபாய் 80 பைசா. இந்த 6 ரூபாய் 80 பைசா அப்படிங்கிறது என்ன ஆச்சு, 3ஆம் தேதி. ஸோ 3ஆம் தேதி என்னாச்சு அப்படின்னா வந்து 16 ரூபா 10 பைசா ஆச்சு. இப்போ இந்த ஏஷியன் பெயிண்ட்ஸோட லாட் சைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா 250 ரூபா தான். 250 ரூபா தான். அப்போ வந்து 6 ரூபா 80 பைசாக்கு வாங்க சொன்னோம் அப்படின்னா அந்த எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படுது ஒரு லாட்டுக்கு அப்படின்னு கனெக்ட் பண்ணி பார்த்தா, அந்த பையிங் ப்ரைஸு லாட் சைஸை மல்டிப்ளை பண்ணிட்டோம்னா it comes about 1700, 1700 ரூபா தான் ஒரு லாட்டுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டு. அப்போ இந்த 1700 அப்படிங்கிறது 3ஆம் தேதி ஜஸ்ட் 3 ட்ரேடிங் செஷனில் என்ன ஆயிருக்குன்னு பார்த்தா 16 ரூபா 10 பைசா ஆச்சுன்னு சொன்னேன் இல்லையா? அப்போ 16 ரூபா 10 பைசா இன்ட்டு லாட் சைஸ் 250 போட்டோம்னா it comes about 4025 rupees, 4025னு வருது. அப்போ எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோ மடங்காக வளர்ந்துருக்கு அப்படின்னு பார்த்தா மூன்றே நாளில் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து 2.36 டைம்ஸாக வளர்ந்துருக்கு. இது உண்மையில் நடந்தது. நம்மளுடைய superfansoption paid சப்ஸ்கிரைபருக்கு கொடுத்த அகடமிக் லேர்னிங் டிப்பு. புரியுதா? இப்போ இந்த superfansoption அப்படிங்கிறது 3 நாளில் இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து டபுள் பண்ணி கொடுத்துருக்குது. இது வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. எப்படி இந்த மாதிரி நடக்கும், இந்த மாதிரி முடியுமா அப்படின்னு சில பேர்லாம் கேட்பாங்க. சில சமயத்தில் இது இன்னும் அதிகமான அளவுக்கெல்லாம் வளர்ந்து கொடுத்துருக்கு. அதை பற்றி அனுபவ பகிர்வையும் அடிக்கடி சொல்லுவோம். ஏற்கனவே கொடுத்திருந்த போன மாதம் அதுக்கு முதல் மாதம் கொடுத்துருந்த அச்சீவ்மெண்ட்டையும் இந்த சேனலில் தொடர்ந்து வீடியோக்களுக்கு போடுவோம். ஸோ superfansoptionஇல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கான என்ன செய்யணும் அப்படின்னா, டீட்டெயில் எது வேணும் அப்படின்னா நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் சூப்பர்னு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க. சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் உங்களுக்கு வந்துடும். ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். அதே போல் வந்து ஒரு சரியான டிமேட் அக்கௌண்ட் ஆரம்பிக்கணும் அப்படின்னா அதுக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அதையும் கிளிக் பண்ணி ஒரு மொபைல் ட்ரேடிங் அக்கௌண்ட் ஆரம்பித்து வச்சுக்கோங்க. தொடர்ந்து அடுத்தடுத்த அச்சீவ்மெண்ட்ஸ் பற்றி நம்ம சேனலில் போட்டுக்கிட்டே இருக்கேன், அதையும் பாருங்கள். Thank you very much. நான் உங்களுடைய விஜய்.